ஒரு நாள் சுந்தர் ஆஃபீஸில் சுந்தரோட கொலீக்ஸ் சுந்தரை பார்த்து இப்படி கேட்டாங்க.
என்ன சுந்தர், அதான் ஆடி மாசம்லாம் முடிஞ்சிருச்சே. ஆடி மாசம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எங்களை எல்லாரையும் கூப்பிட்டு வீட்டுல பார்ட்டி கொடுக்குறேன்னு சொன்னீங்க, எப்ப கொடுக்கலான்னு இருக்கீங்க? உங்களுக்கு ஆபீஸ்ல ஒர்க் மட்டும் ஞாபகம் இருக்காது, இதெல்லாம் கரெக்டா ஞாபகம் வச்சிருக்கீங்களே.
டெய்லி பார்க்குற வேலையில ஞாபகம் வச்சுக்கிற அளவுக்கு என்ன சுவாரஸ்யம் இருக்கு சுந்தர்? அதே பார்ட்டி ஃபங்க்ஷன் அந்த மாதிரி விஷயம்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கலாம், என்ஜாயும் பண்ணலாம்.
அது இல்லைங்க, என் பொண்டாட்டிக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால அவ இன்னும் உங்க அம்மா வீட்டில தான் இருக்கா. அவ என் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா உங்க எல்லாரையும் கூப்பிட்டு நான் பார்ட்டி கொடுப்பேன்
அப்படின்னு பொய் சொல்லி அங்கிருந்து தப்பிச்சுக்கினாரு சுந்தர். இவங்க எல்லாரும் பேசிக்கிட்டே இருக்கிறப்ப அப்ப ஆஃபீஸ்க்கு அழகா ஒல்லியா மாடர்னா ஒரு பொண்ணு வந்தா. அவளை பார்த்த உடனே ஆஃபீஸ்ல இருந்த எல்லாரும் வாயடைச்சு நின்னாங்க. அவ அழக பார்த்த எல்லாரும் வச்ச கண்ணு வாங்காம அவளையே பார்த்துட்டு இருந்தாங்க. அப்ப சுந்தர் தான் மனசுல இப்படி நினைச்சுக்கிட்டான்.
இவதான் என்னுடைய கனவு கண்ணி. இத்தனை நாள் நான் கடவுளுக்கு இந்த வேண்டனாலதான் இந்த மாதிரி ஒரு அழகான தேவதை இப்ப என் கண்ணு முன்னாடி வந்து நிக்கிறா. எப்படியாச்சும் இவளை என் காதல விழ வைக்கணும்
அப்படின்னு சுந்தர் தான் மனசுல நினைச்சுக்கிட்டான். அதுக்கப்புறம் மேனேஜர் இப்படி சொன்னாரு.
ஹலோ ஸ்டாஃப், இவங்க நம்ம கம்பெனிக்கு நியூ ஜாயின். இவங்களுடைய பேரு பிரீத்தி. இன்னில இருந்து இவங்க உங்க டீம் தான். பிரீத்தி, அவங்க ஃபர்ஸ்ட் நிக்கிறாரே அவருடைய பேரு Vijay.
Hi Preethi, I am still bachelor.
பக்கத்துல நிக்கிறாரே அவர் பேரு அசோக்.
ஹாய், நீங்களும் பேச்சுலரா?
அவ்வளவு அதிர்ஷ்டம் கூடவா எனக்கு? என்னுடைய ஃப்ரீடம் போய் ரொம்ப நாள் ஆச்சு பிரீத்தி. ஐயோ, அடுத்து நம்மள தான் இன்ட்ரடியூஸ் பண்ண போறாங்க. நம்ம இங்கேயே நின்னோம் அப்புறம் நமக்கு மேரேஜ் ஆயிடுச்சுன்னு இவளுக்கு தெரிஞ்சிருமே
அப்படின்னு சுந்தர் மனசுல நினைச்சுக்கிட்டான்.
எக்ஸ்கியூஸ் மீ, எனக்கு கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன்
அப்படின்னு சொல்லிட்டு நைஸா அங்கிருந்து எஸ்கேப் ஆயிட்டான் சுந்தர்.
என்ன எல்லாரும் இன்ட்ரடியூஸ் பண்றப்போ இந்த சுந்தர் இங்க இருந்து போயிட்டானே, இவ்வளவு நேரம் இங்க தானே இருந்தான். ஓகே பிரீத்தி, அவரை மட்டும் உங்களுக்கு அப்புறமா இன்ட்ரடியூஸ் பண்றேன்.
ம், ஓகே சார்.
அதுக்கப்புறம் மேனேஜர் அங்கிருந்து போயிட்டாரு.
பிரீத்தி, உங்களுக்கு ஏதாச்சும் வேணும்னா கூச்சப்படாம என்ன கேளுங்க.
ஆமா ஆமா, உங்களுக்கு எந்த ஹெல்ப் வேணாலும் நாங்க பண்றோம்.
ம், ஓகே, ரொம்ப thanks.
அதுக்கப்புறம் எல்லாரும் ஆபீஸ்ல அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.